ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரய அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னி ராசி. கன்னியவானங்கள் உருவாகும் அற்புதமான ராசி. கவர்ச்சியாய் பேசும் இதயம் படைத்தவர்கள் உருவாகும் ராசி. இந்த ராசியில்தான் உத்திரம் இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரமும் அஸ்தம் நட்சத்திரமும் சித்திர நட்சத்திரக்காரர்களும் பிறப்பு எடுக்கின்றார்கள். இந்த உத்திரம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் சூரிய பகவான் அனுக்கிரகம் பெற்று உத்வேகம் பெற்றவர்களாகவும், அஸ்தம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் சிறப்பான அமானுஷ்யமான ஆற்றல் பெற்றவர்களாகவும், சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறப்பான ராஜயோகம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். பொதுவாகவே ஒரு குழந்தை கன்னியில் அவதாரம் செய்ய வேண்டுமென்றால் அது கன்னிவானாக மிகவும் சாதுரியமாக புத்திமானாக இருக்கும். இது அவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். அனைத்து ராசிக்காரர்களிடம் அனைத்து அன்பரிடம் அன்பாகவும் பண்பாகவும் பணிவாகவும் பழவி காரியம் சாதிக்கக்கூடிய காரிய அனுகூலம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த ராசியில்தான் கீர்த்தி சிறியவராக இருந்தாலும் மூர்த்தி பெரியவர புதன் பகவான் அதி உச்சம் பெறும் அற்புதமான ராசி. அறிவில் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். புத்தியால் அனையும் சாதிக்கும் வல்லவராக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த 2025 7 மாத கால இவர்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமும் இறங்கு முகமும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் இன்று முதல் 26ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2 என்று சொல்லக்கூடிய தனாதிபதி, 9 என்று சொல்லக்கூடிய ராஜ யோகாதிபதி பாக்கியாதிபதி சுக்கிர பகவான், மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய இந்த கிரகம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரஸ்தானமான 10இல் இருந்து கொண்டு அவருடன் சுக்கிர பகவானும் இணைந்து, சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணைந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானமான வீடு மனை ஸ்திரச்சொத்து யோகத்தை குரு பகவானும் சுக்கிர பகவானும் பார்க்கும் பொழுது இந்த ஆகஸ்ட் 27க்குள் 30 நாட்களில் திடீரென்று மிகப்பெரிய தேர் போன்ற வாகன யோகமும், திடீரென்று ஸ்திரச்சொத்து யோகமும், திடீரென்று வீடு மனை யோகமும் அமையக்கூடிய கட்டட யோகமும் அமையப் போகிறது. சிலருக்கு காதலில் கன்னியவான்களாகவும் மிகப்பெரிய யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த காலகட்டங்களை இவருக்கு பொன் முட்டையிடும் வாத்து என்றே சொல்லலாம். இந்த மாதங்களில் இவர் சம்பாதிக்கும் பணம் பல வழிகளுக்கும் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய நிதர்சமான யோகத்தை கொடுக்கும். சிலருக்கு லாட்டரி அடிக்கும், சிலருக்கு புதையல் அடிக்கும், சிலருக்கு உயிர் சொத்து கிடைக்கும், சிலருக்கு நண்பர்களின் வழி ஆதாயமும் கிடைக்கும், சிலருக்கு தாய் தந்தையர்களின் சொத்தும் மூதாதையர்கள் சொத்தும் பாட்ரா போட்டிகளின் சொத்தும் மனைவழி ஆதாரம் கிடைச்சி இந்த காலத்தை போட்டி போட்டு கொண்டு சொத்து சேரும். பிரியமான சகோதரர்களே, இந்த கன்னிராசிக்காரர்கள் ஏற்கனவே ஆறில் உள்ள கரும்பாம்பு என்று சொல்கிற ராகுவும் சனியையும் இந்த சுக்கிர குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்க்கும்போது அதிகமான சாதுரிய யோகம் பெற்று மிகப்பெரிய தனபந்தர் பட்டை நீங்கள் வலம் வரப்போறீங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் சம்பாதிக்கும் பணம் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் மிகப்பெரிய சாதுரிய யோகம் பெற்றவாய் இருக்கின்றீர்கள் பிரியமான. அந்த வகையில் நீங்கள் யோகம் பெற்றவர்கள். பெரும்பாலும் புண்ணியமான ஆத்மாக்களும் மிகவும் யோகம் பெற்றவர்கள் தான் இந்த கன்னிராசியில் பிறக்கின்றார்கள். அந்த வகையில் கற்பு கலைகரசனாகவும் கண்ணியமிக்கவர்களாகவும் காரியம் சாதனை படைப்பவராகவும் கவர்ச்சி நாயகராகவும் இனிமையாய் பேசும் இன்பமானவராகவும் இருக்கும் இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை ஏறுமுகம் அடைவது உண்மை. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவசியம் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதருடைய திருப்பாதத்தை பார்த்து வரும்போது சுக்கராச்சாரியாரின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் பசுமாட்டிற்கு நீங்கள் அகத்திக்கீரை, வாழைப்பழம், இனிப்பு கொடுத்து அவனுடைய மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் பெற்றுக்கொள்ளலாம். தினந்தோறும் சுக்கிரஹோரையில் லட்சுமி படத்திற்கு முன்பு மல்லிகை பூவா அர்ச்சித்து ஓம் மகாலட்சுமியே போற்றி என்று அர்ச்சித்து வரும்போது லட்சுமி தேவி அருள் வரமும் பொருள் வரமும் கிடைக்கும். மேலும் நீங்கள் கும்பகோணத்தில் அருகிலுள்ள திருக்கஞ்சனூர் சென்று சுக்கிர பகவானை வழிபட்டு போது யோகம் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த 30 நாட்களுக்குள் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ராஜ யோகத்தை இந்த கன்னிராசிக்காரர்கள் பெறுகின்றார்கள். இப்படி நிதரமான அமைப்பு கிடைக்க பிரியமான சகோதர செல்லே உங்களுக்கு 30 வருடம் ஆகும். முடிந்தால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அவசியம் திருப்பதி தேவஸ்தானம் சென்று என் அப்பன் ஏழுமலையானை ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபட்டு வரலாம். முடிவாதவர்கள் வீட்டிலே ஏழுமலையானை நினைத்து துதித்து மனம் வணங்கி வழிபடலாம். முடியாதவர்கள் ஆண்டாள் தேவியும் வணங்கி வரலாம். முடியாதவர்கள் ஓம் மகாலட்சுமியே போற்றி என்று தூங்கும் போதும் காலை எழுந்த போதும் இரண்டு உள்ளங்களையும் பாற்றி ஓம் மகாலட்சுமியே போற்றி என்று 24 முறை சொல்லி வரும்போது லட்சுமி தேவியின் அருள் கிடைத்து பொருள் வரவும் தனவரவும் குபேர தனகாட்சியம் படித்து இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் இந்த கன்னிராசிக்காரர்கள் 30 நாட்களுக்குள் இந்த சுக்கிர பயிற்சியால் மிகப்பெரிய தனவந்தராய் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.